ஆரிய பார்ப்பனியத்தை சுட்டெரித்த சூரியன்,
சுட்டரித்த சூரியன்,
தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும்,
தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும்
சங்கி சீமானை,
சங்கி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஆரிய பார்ப்பனியத்தை
ஆரிய பார்ப்பனியத்தை
சுட்டெரித்த சூரியன்,
சுட்டரித்த சூரியன்,
தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும்
தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும்
சங்கி சீமானை, கைது செய், கைது செய்,
சங்கி சீமானை கைது செய், கைது செய்.
ஆரிய கைக்கூலி,
ஆரிய கைக்கூலி,
காரிய கோமாளி,
ஆரிய கோமாளி,
ஆரிய கைக்கூலி,
ஆரிய கைக்கூலி,
காரிய கோமாளி,
ஆரிய கோமாளி,
சங்கி சீமானை,
சங்கி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழ்நாடு விடுதலையின்,
தமிழ்நாடு விடுதலையின்,
தமிழ்நாடு விடுதலையின்
தமிழ்நாடு விடுதலையின்
குறியீடான தந்தை பெரியாரை,
குறியீடான தந்தை பெரியாரை,
குறியீடான தந்தை பெரியாரை
குறியீடான தந்தை பெரியாரை
இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி,
இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி,
இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி,
இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி,
சங்கி சீமானை,
சங்கி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழ்நாடு விடுதலையின், தமிழ்நாடு விடுதலையின்
தமிழ்நாடு விடுதலையின், தமிழ்நாடு விடுதலையின்
குறியீடான தந்தை பெரியாரை, குறியீடான தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி சங்கி சீமானை, கைது செய், கைது செய்,
குறியீடான தந்தை பெரியாரை, குறியீடான தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி சங்கி சீமானை கைது செய், கைது செய்.
கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை,
கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை,
கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை
கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை
எதிரிகளாக காட்டும், எதிரிகளாக காட்டும் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி,
எதிரிகளாக காட்டும், எதிரிகளாக காட்டும் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி,
ஆர் எஸ் எஸ் கைக்கூலி,
ஆர் எஸ் எஸ் கைக்கூலி,
சங்கி சீமானை
சங்கி சீமானை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக அரசை கைது செய்.
தமிழக அரசை கைது செய்.
ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின்
ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின்
ஒற்றுமையை குலைக்கும், ஒற்றுமையை குலைக்கும் பார்ப்பன அடிவருடி,
ஒற்றுமையை குலைக்கும், ஒற்றுமையை குலைக்கும் பார்ப்பன அடிவருடி,
பார்ப்பன அடிவருடி சங்கி சீமானை
பார்ப்பன அடிவருடி, சங்கி சீமானை
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். ஈழத் தமிழர்களை ஏமாற்றி, ஈழத் தமிழர்களை ஏமாற்றி வயிறு வளர்க்கும் பிழைப்புவாதி, வயிறு வளர்க்கும் பிழைப்புவாதி சங்கி சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆரிய பார்ப்பனிய, ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்பை சிதைத்திட திராவிடத்தை எதிரியாக, திராவிடத்தை எதிரியாக சித்தரிக்கும் ஆரிய அடிமை, சித்தரிக்கும் ஆரிய அடிமை சங்கி சீமானை கைது செய், கைது செய்.
புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு தலைமை உள்ளிட்ட ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் தமிழ் வழி கல்வி இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, சீமானை கைது செய் என்ற முழக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அன்பிற்குரிய சுற்றுவார பகுதிவாழ் மக்களே, சீமானை பொறுத்தவரை, ஏன்னா நாங்கள் தமிழ் அமைப்புகள் சார்பாக சில செய்தியை சொல்லுகிறேன். தெரு தெருவாக அவர் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி திரைப்படையில் அங்கே ஒரு காலம் இங்கே ஒரு காலம் இருக்கும்போது ஏறக்குறைய சென்னையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். வெறும் இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வைத்துக் கொண்டு எல்லா இயக்கம் வந்து பேசும்போது என்ன சொல்வார் என்றால், காரல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் இல்லை என்றால் அந்த கருத்திலே நாங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எங்கேயோ ஒரு மூலையில் ஆடு மேய்த்துக் கொண்டிருப்பேன். ஏன்னா பரமக்குடி பக்கத்தில் உள்ள ஆளு அப்படியெல்லாம் பேசினவர். கடைசியா இதெல்லாம் தெரிந்து உள்வாங்கிக் கொண்டு படிநிலை வளர்ச்சி இயக்கம் தொடங்கிய பொழுது இதே புரட்சிகர இளைஞர் முன்னணி பல்வேறு வகையில் மேடையேற்றப்பட்டிருக்கிறது. திராவிடர் கழகம் சொல்லக்கூடிய அது உடனடி திராவிட கழகமாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் கழகம் பல்வேறு இயக்கங்களில் இந்த கருத்தோடு அடிமையில் வளர்ந்து வந்தவர் தான். தேர்தல் கட்சியாக மாறிய பொழுது, பார்ப்பனியத்தை அடிவரியாக மாறிய பொழுது முழுமையாக அவர் எடுத்துக்கொண்டது முதல் ஒழிப்பு திராவிட ஒழிப்பு. திராவிடம் எங்கே இருக்கின்றதான் கேட்டார். அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். திராவிட ஒழிப்பு, திராவிடர் எங்கே இருக்கின்ற இயக்கின்றியே, அதற்கு மூலவேராக இருக்கக்கூடிய பெரியார் தமிழர் இல்லை என்று சொல்கிறார். அதுதான் கேட்கிறோம். பெரியார் தமிழர் இல்லைன்னு சொன்னா அப்படியே நீ ஆய்வு பண்ணிப்பார். நீ யார், உன்னுடைய பெயர் என்ன, உன்னுடைய அப்பா யார், உங்களுடைய பூர்வீகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க சொன்னா, சேர சோழ பாண்டியர் என்று சொல்கிறோமே, அவர் சேர நாட்டை சேர்ந்தவர்.
அப்ப சேர நாட்டிலே பிறந்து அது மொழி வழி மாநில பிரியும் போது நம்ம தமிழ்நாட்டோட இணைக்கப்பட்ட வந்திருக்கும் போது உன்னுடைய பெயர் சீமான், சீமான் தமிழா? எங்க கழக இலக்கியங்களிலோ திருக்குறளையோ தொல்காப்பியத்திலேயோ எங்கேயாவது எடுத்து காட்டு சீமான் தமிழ் பெயர் என்று. ஒன்று. இரண்டாவதாக, நீ தொடங்கப்பட்ட கட்சி ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கையை வைத்து தங்கள் பெயரை வைப்பார்கள். ஆனால் நீ தொடங்கப்பட்ட அமைப்பு ஒன்று அமைப்பு அல்ல, ஆதித்தனார் தொடங்கிய அமைப்பு. அந்த பெயரை நீ எப்படி பெற்றுக்கொண்டாய் என்று இன்னைக்கு ஊடகத்தில் போயிட்டு இருக்குது. சரி, அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய பெயர் நாம் தமிழர் கட்சி. கட்சி என்பது தமிழ் பெயரா? கட்சி எந்த உன்னுடைய நீ சொல்லக்கூடிய நம்ம இலக்கியங்களையோ நீ சொல்லக்கூடிய எந்த ஆவணத்தில் இருக்குன்னு சொல் இல்லை. இரண்டு. மூன்றாவதாக, தேர்தல் என்று வந்தவுடனே நீ ஒரு சின்னத்தை பெறுகின்றாய். அந்த தேர்தல் சின்னம் விவசாயி. விவசாயி என்பது தமிழா? உன்னுடைய கேட்கிறேன், நீ இதுல உன் பெயர் தமிழ் இல்ல, உன் கட்சி தமிழ் இல்ல, உன் தேர்தல் சின்னம் வாங்கியிருக்க தமிழ் இல்ல, நீ உன்னுடைய பூர்வீக வேறு வந்து நீ சொல்ற கணக்கு அடிப்படை தமிழ் இல்ல. அப்படிப்பட்டவர் இந்த நாட்டில் இந்த மண்ணில் இரண்டு இரண்டு பிரிவு தான். ஒன்று கருப்பின குடிகள், அதுதான் திராவிட குடிகள். இன்னொன்று ஆரிய குடிகள், அதுதான் வெள்ளையின குடிகள். இந்த ரெண்டு இரண்டு குடிகளுக்கான போராட்டம் தான் மூவாயிரம் ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தோழர்கள் ஏன் உன்னை கைது செய்ய வேண்டும், நீ எப்பொழுது சங்கியாக மாறிவிட்டாய் என்ற முழக்கத்தோடு செய்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ்வழி கல்வி இயக்கத்தை பொறுத்தவரை இந்த சீமானை கைது செய்ய வேண்டும் என்பது அதை பற்றி தொட்டெல்லாம் எடுத்து செல்வோம். அதற்கு கூடுதலாக எல்லோருமே சட்டம் தான் சொல்லுவார்கள். இன்றைக்கு இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? அறவாணர் என்று சொல்லுகிறோமே, நீதிபதியே சொல்லியிருக்கார், அவர் மீது நடவடிக்கை எடு என்று. அப்ப தமிழ்நாட்டு அரசு இந்த சங்கியை, இந்த சீமானை தமிழ் மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். எப்படி ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுடைய அடிவரடியாக எடுபடியாக ஏவல்நாயாக மாறிவிட்டானோ அவனை எங்கும் நடமாட விடாமல் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வரக்கூடிய ஈரோட்டு தேர்தல் தேர்தல் அந்த தேர்தலில் இன்றைக்கு இந்த சங்கிக்கு முன்னாடி எல்லா கட்சிக்காரனும் பொது வேட்பாளராக அவனை முன்னிறுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டு மக்களே புரிந்து கொள்ளுங்கள். அதே அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான் அருந்ததி இந்த பழங்குடி மக்களை தமிழர்கள் என்று சொல்லி பேசி அங்கே ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டது. மீண்டும் அதே நிலையை நாம் முன்னெடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. இரண்டாவதாக, இன்றைக்கு இவர் தமிழர், அவர் தமிழர் என்று சொல்கிறானே, இங்கே இந்த மண்ணில் ஏறக்குறைய ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் தான் போற ஒழிய அந்த திராவிடத்தின் வழித்தோற்றல் தான் தமிழினம். அந்த ஆரியத்தோடு கலப்பாத்தான் தெலுங்கினம், மலையாளம், கன்னடம், உருவாகி இருக்குது. அந்த அடிப்படையில் நாம் நம்மளுடைய தமிழ் மொழியும் தமிழ்நாடும் தமிழ் தேசியமும் கருத்துக்களை பேசுகின்றாங்க. அதற்கு வேறு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து முதல் மொழி போராட்டத்திலிருந்து நாற்பது வரை அந்த மொழி போராட்டம் முடிவு வரை தந்தை பெரியார் அவர்கள் பல்வேறு அறிஞர்களோட மரபியர்களோடு இணைந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார். ஆனால் அதில் பிறந்த முழக்கம்தான் தமிழ்நாடு தமிழருக்கு எழுச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு பிறகு பாவலர் பெருஞ்சித்திரனார் அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மார்க்சிய லெனின் கட்சியும் அதனுடைய மக்கள் நல அமைப்பான புரட்சிகர இளைஞர் மன்னலாம் முழங்கி வருவது. அதற்கு நாங்களும் உறுதுணையாக இருந்து போராடுவோம். தமிழ் மீட்பே தலையாப்பணி என்ற அடிப்படையிலே நாம் இந்த சங்கி கூட்டத்தை தமிழ் மொழியிலிருந்து அப்புறப்படுத்தவரை நாம் ஒன்று திரண்டு போராடுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாம தான் காட்டுமிராண்டிகள். ஐநூறு கோடி மக்கள், நானூத்தி ஐம்பது கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாம தான் காட்டுமிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள். ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளைகள்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா ஆனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கிட்டு போட்டு ஆகாது, மருந்து கிருந்து கொடுத்து ஆகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.